எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஏற்றிருக்கின்ற இந்த இஸ்லாமிய மார்க்கம் நம்மளுடைய உலக வாழ்க்கையை சீர்படுத்துவதற்கும் மறுமையில் வெற்றி பெறுவதற்குமான நமக்கான தலைவராக அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அது குறித்து அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன் சூரத்துல் அஹ்ஸாப் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், லகது கானலக்கும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர வதக்கரல்லாஹ கசீரா. அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வை நன்கு நினைவு கூறும் உங்களுக்கு அல்லாஹுடைய தூதரிடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் குறிப்பிடுகின்றான். நாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒட்டுமொத்த நம்மளுடைய மறுமைக்கான செயல்பாடுகளுக்கு முன்னோடியாக, முன்மாதிரியாக, அது உலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் நபிகளாருடைய அந்த வழிமுறையை பின்பற்றி தான் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நமக்கு இருக்கணும். அதனால தான் அல்லாஹ் சொல்கின்றான், லிமன்கான எர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டு இத்தூதரை நீங்கள் ரோல் மாடலாக, அழகிய முன்மாதிரியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு சொல்கின்றான். ஆனால் இன்றைக்கு சமுதாயத்தில் மார்க்கத்தை அறிந்தவர்கள் நபிகளாரை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அறியாத பிள்ளைகளாக, பெண் பிள்ளைகளாக இருக்கட்டும், ஆண் பிள்ளைகளாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், மார்க்கத்தை அறியாதவர்கள் இன்றைக்கு அவர்கள் யாரை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்? அப்படியே நடுங்க வைக்கிறதை அந்த வார்த்தைகள் நம்மளுடைய வாய்களால் வந்துவிடக் கூடாது என்ற அச்சமும் ஏற்படுகிறது. தர்தலைகளை, கூத்தாடிகளை, சினிமா நடிகர்களை, சமீபத்தில் உங்களுக்கு நன்றாக தெரியும், ஒரு நடிகர் மதுரையில் ஒரு மாநாட்டை நடத்தினார். இரண்டு மூன்று குழந்தைகளுக்கு தாயாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்மணி, அவர்கிட்ட மைக்கை நீட்டுறாங்க மீடியாக்கள். என்ன காரணத்திற்கு, என்ன நோக்கத்திற்கு நீங்க வந்திருக்கீங்க? வெக்கம் கெட்டவள் அந்த பெண் சொல்கிறாள், என் தலைவரை நான் பார்த்துக்கணும், என்னுடைய லட்சியம், என்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரே ஒரு லட்சியம், பக்கத்தில் நின்று அந்த தருதலையை நான் பார்க்கணுங்கிறான். யாரு? இரண்டு மூன்று குழந்தைகளுக்கு தாயாக இருக்கக்கூடியவள், ஒரு முஸ்லிம் பெண். ஒட்டுமொத்த மீடியாக்கள் அதை பரப்பியது.
நாம யாரு? முஸ்லிம்கள், இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர். நமக்கான தலைவர் யாரு? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று அல்லாஹ் இந்த குர்ஆன் வசனத்தில் குறிப்பிடுகின்றான். நாமும் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் சமுதாயத்தில் அறியாதவர்கள் பேரளவில் முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவங்க தலைவர் தலைவர் என்று கொண்டாடக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தால் சமூகத்தை சீரழித்தவர்கள், அசிங்கத்தையும் ஆபாசத்தையும் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் பரப்பியவர்களை, கழிசடைகளை தலைவர்கள் என்று ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறது. ஆனால் நமக்கு இஸ்லாம் தந்திருக்கிற தலைவர் எப்பேற்பட்டவர்? அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன் அதே சூரத்துல் அஹ்ஸாப் முப்பத்தி மூணாவது சூறாவிலே ஆறாவது வசனம் ஆயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், நமக்கான தலைவர் யார், எப்பேற்பட்டவர், ஆனா நம்ம எப்படி இருக்கிறோம்? அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் நமக்கு அறிமுகம் செய்து வைத்த, நமக்கு வழங்கிய தலைவரை குறித்து, நபிகளாரை குறித்து அல்லாஹ் சொல்கின்றான், இறை நம்பிக்கையாளர்களுக்கு தங்களின் உயிரை விட இந்த நபி மிக்க மேலானவர். சுப்ஹானல்லாஹ், நம்முடைய உயிரை விட ஒருத்தர் மேலானவராக ஒருத்தர் இருக்கிறார் என்றால் உலகத்திலேயே அது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் என்ற தலைமைத்துவத்தை அல்லாஹ் நமக்கு எடுத்து காட்டுகின்றான். ஆனால் நம்ம எப்படி இருக்கிறோம்? இந்த அரசியல்வாதிகளை நீங்க பார்க்கலாம். அவர்கள் சார்ந்து இருக்கிற அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களுடைய போட்டோக்களை வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கக்கூடிய சட்டையில வச்சிருப்பாங்க. அந்த தலைவர்களுடைய முகமெல்லாம் அப்படியே தெரியும், அந்த போட்டோக்கள் தெரியும். அப்படி அல்லாஹ் நமக்கு கொடுக்கல. போட்டோக்களில் வைக்கக்கூடிய தலைவர் அல்ல, உங்களுடைய ஆழ் மனதிலே மறுமை வரைக்குமான, உங்களுக்கு மவுத் வர வரைக்குமான தலைவராக உங்களுடைய உயிரை விட மதிக்கப்படக்கூடியவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவர்களை அறிந்து ஏற்றவர்களுடைய நிலை எப்படி தெரியுமா இன்றைக்கு இருக்கிறது? நபிகளார் சொன்னார்கள், மார்க்கத்தின் பெயரால் எதெல்லாம் புதிது புதிதாக உருவாக்கப்படுகிறதோ அவை அனைத்தையும் பிதா, வழிகேடுனாங்க. வகுல்லு பிதாத்தின் ضலாலா, ஒவ்வொரு புதுமைகளும் வழிகேடாகும். அந்த வழிகேடு ஒக்குல்லு தலாலத்தின் ஃபின்னார், நரகத்தில் கொண்டு போய் சேர்த்திரும். நபிகளாரை தலைவராக ஏற்றுக்கொண்டு அறிந்தவர்கள் அவர்களுடைய செயல்பாடுகள் பார்க்கிறோம் சமூகத்தில். நபிகளாருக்கு மாற்றமாக ஒரு நிகழ்ச்சி, ஒரு திருமணம் அல்லது திருமணம் ஒட்டி ஒரு விருந்து என்றால் பேருக்கு தான் அரசியல் கட்சி தலைவர் போல அல்லாஹ்வுடைய தூதரை ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ்னு சொல்லிக்கிறது, முன்மாதிரிங்கிறது பேசிவிடுகிறது, செயல்பாடுகளை ஜீரோ. இப்பேற்பட்டவர்களால் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்திற்கு இழப்பு ஏற்படுகிறது. உங்களுடைய நடவடிக்கைகளால் ஏகத்துவத்தை சொல்வதற்கு ஒரு தயக்கம் ஏற்படுகிறது. ஏன் தெரியுமா கேட்கிறான்? ஃபர்ஸ்ட் உன் ஆளை போய் சொல்லு, உன் ஜமாத்ல இருக்கிறவருக்கு போய் சொல்லு. ஏட்ட வந்து சொல்றியா? தெருவுல வந்து பேசுறியா? பேசுவதற்கு முன்னால் உங்களுடைய கொள்கை சகோதரர்களை நீ திருத்தம் செய். ஏன் மூச்சுக்கு முன்னூறு தடவை அல்லாஹ்வுடைய தூதர் அழகிய முன்மாதிரி பேசினவங்க தானே.
அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நான் சொல்லாததை செய்யாததை எவன் செய்றானோ அது அத்தனையும் நிராகரிக்கப்படும், அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படாது. நபிகளார் கூற்று துவாவை நமக்கு கற்றுத்தரவில்லை. துவா அவரவர்கள் தனிப்பட்ட முறையில் கேட்கணும். இன்றைக்கு இந்த கூட்டு துவாக்கு கொடுக்கப்படுகின்ற முக்கியத்துவம் நபிகளாரை பின்பற்றுவதில் கொடுக்க மாட்டாங்க. இது மாதிரி சபைகள்ல திருமணங்கள்ல சர்வ சாதாரணமாக நம்ம கலந்து கொள்றோமே. உங்களிடத்தில் நான் கேட்கிறேன், நீங்கள் உண்மையான இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், முப்பத்தி மூணாவது சூராவினுடைய ஆறாவது வசனம் திரும்ப திரும்ப சொல்கின்றேன், உங்களுடைய உயிரை விட இந்த நபி மேலானவர் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் என்றால் அந்த நேசம் பாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் யாரோடு இருப்பீர்கள் என்று முடிவு செய்து விடுங்கள். யாரு எனக்கு முக்கியம்? பணக்காரன் முக்கியமா? நண்பன் முக்கியமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய கூட்டை விட, சொல்லை விட, வழிகாட்டை விட உங்களுக்கு யார் முன்மாதிரி, யார் முக்கியத்துவம் வாய்ந்தவர் என்று நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒரு இறை நம்பிக்கையாளர் உண்மையாளராக இருந்தால் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஒரே ஒரு இறுதியான ஒரு தகவல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த ஒரு நபித்தோழர், அவங்க என்ன செய்றாங்கன்னா, ரபியா இப்னு கஅப் என்ற நபித்தோழர் இரவு நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதரோடு தங்கி ஒழு செய்வதற்கான தண்ணீரையும் அவருக்கான நபிகளாருக்கான தேவையை செய்து கொடுக்கிறார். கொடுத்த பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, ஃபகால் அலி சல், உனக்கு என்ன வேணும் நீ கேளுப்பா அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார். யார் கேட்கிறாரு? ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் அருட்கொடையாக அனுப்பப்பட்டவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமல்ல, ஒரு ஆட்சி தலைவர், ஆன்மீக தலைவர் ரபியா இப்னு கஅப் என்ற நபித்தோழர்கிட்ட கேட்கிறார், சல், உனக்கு என்ன வேணும் கேள். அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அந்த நபித்தோழர் சொல்கிறார், முராஃபகத்தக ஃபில் ஜன்னா, அல்லாஹ்வுடைய தூதரே உங்களோடு நான் சொர்க்கத்திலே எப்படி இருக்கணும், உங்களோடு நான் சொர்க்கத்திலே இருக்கணும். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பேரளவில் இருக்கக்கூடிய தர்தல இளைஞர்கள், முஸ்லிம் பெண் பிள்ளைகள், அவனோடு இருக்கணும், அவனை பார்த்துக்கணும், அவன் கிட்ட போய் பார்க்கணும். யாரு? ஒரு கூத்தாடியை அல்லது தங்களை தங்களுடைய ரோல் மாடல் நபிகள் நாயகம் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்த காரியங்களில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் உங்களுக்கான தகவல். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, உங்களுக்கு என்ன தேவை கேளுங்க. அந்த நபித்தோழர் சொல்கிறார், முராஃபகத்தக ஃபில் ஜன்ன, சொர்க்கத்தில் உங்களோடு நான் இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் மீண்டும் கேட்கிறார், அவ கைர தாலிக், அது அல்லாம வேற ஏதாச்சும் கேளுப்பா. இல்ல, ஹுவதாக்க, அதான் எனக்கு வேணும், சொர்க்கத்தில் உங்களோடு இருக்கணும். இப்பேற்பட்ட உண்மையான இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் தூதருடைய சொல்லை தூக்கி எறியக்கூடிய எவனாக இருந்தாலும் போடான்னு சொல்லி போகணும். ஏன்? எனக்கு தூதர் தான் என்னுடைய உயிரை விட மேலானவர். சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் புரிந்து கொள்ளுங்கள், பெண் பிள்ளைகள், பெண்களாக இருக்கக்கூடியவர்கள், அப்பேற்பட்ட தலைவராக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உளமாற நேசியுங்கள். அப்பேற்பட்ட உண்மையான இறை நம்பிக்கையாளர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் அருள் புரிவனாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.